வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். தனி கட்சியை தொடங்கும் அண்ணாமலையாம், நொடியில் யோசிக்காமல் அவர் கொடுத்த பதில். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழக பாஜக உட்கட்சி மோதல் இருப்பதாக கடந்த சில நாட்களாகவே தகவலும் வெளியாகி வருதாம். மேலும் இதனால் தான் அதிருப்தியில் இருக்கும் அண்ணாமலை கூட ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக தகவலெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் ஏற்படுத்தி வந்ததாம். இதற்கிடையில் தான் தமிழ்நாடு பாஜக மாட்சி தலைவரான அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதாக பரவும் தகவலெல்லாம் விளக்கம் கொடுத்துள்ளாராம். தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாகவே பாஜகவின் முகமாக இருந்தவர்தான் அண்ணாமலை அவர்கள். கடந்த தேர்தலுக்கு முன்பு அவர் நடத்திய வேல் யாத்திரை தமிழ்நாட்டில் பாஜக வளர்ச்சிக்கு ஒரு பெரிய அளவில் உதவியது என்றும் பார்க்கப்படுகிறதா. அதன் பிறகு கூட செய்தியாளர் சந்திப்பு, பொதுக்கூட்டங்களில் அவர் நேரடியாகவே திமுக பற்றி அதிரடியான கருத்துக்களை எல்லாம் கூறி வந்தார். அதாவது தமிழகத்தில் பாஜக வளர இது ஒரு பெரிய அளவில் உதவியதாகவும் அண்ணாமலை தான் தமிழகத்தில் பாஜகவை அறிமுகம் செய்தவராகவும் பார்க்கப்பட்டு வந்ததாம். அது மட்டுமின்றி இதற்கிடையில் கடந்த சில காலமாகவே தமிழக பாஜக உட்கட்சி மோதல் இருப்பதாக சொல்லப்படுகிறதாம். சில பாஜக தலைவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் மோதல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் அண்ணாமலை அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் இதனால் அவர் சீக்கிரமே ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கப் போவதாகவும் கூட தகவல் பரவின. இதற்கிடையில் அண்ணாமலை அவர்கள் இது தொடர்பாக விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளாராம். பாஜக நிர்வாகியான நடிகை ராதிகாவின் தாயார் கீதா ராதா நேற்று முன்தினம் இரவு வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். இதையடுத்து சென்னையில் உள்ள ராதிகா சரத்குமார் இல்லத்திற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். அதன் பிறகுதான் செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை தமிழக அரசியல் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதாவது அண்ணாமலை கொடுத்த விளக்கம் என்னவென்றால், அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் நேற்றைய தினம் அண்ணாமலை சந்தித்து பேசியிருந்தார். இது தொடர்பான கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதலே டிடிவி தினகரன் எங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் இருந்து வருகிறார். சமீபத்தில் தான் அவர் எங்கள் கூட்டணி விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். அப்போதே அவரை சந்திக்க வேண்டுமென இருந்தேன். ஒரு மாதமாகவோ தனது சுற்றுப்பயணம் இருந்ததால் அவரை சந்திக்க முடியவில்லை. இப்போது சென்னை வந்ததும் அவரை நேரில் சந்தித்தேன். கண்டிப்பாக திமுகவை வீழ்த்த மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டுமென அவருக்கு அழைப்பை விடுத்தேன். அவர் நவம் நவம்பரில் கூட்டணி தொடர்பான முடிவு எடுக்கப் போவதாக சொல்லியிருக்கிறார். நவம்பரில் தான் அவர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என நம்புகிறேன். டிடிவி தினகரனை தொடர்ந்து அடுத்து ஓ பன்னீர்செல்வத்தையும் சந்திக்கப் போகிறேன். அவரையும் மீண்டு என்டிஏ கூட்டணியில் வர அழைப்புகளை விடுப்பதாகவும் வலியுறுத்தி வந்ததாகவும் அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்புக்குள் கூறினாராம். அதாவது முதல்வரின் வெளிநாட்டு பயணம் தொடர்பாக விஜயின் விமர்சனம் குறித்த கேள்விக்கு அவர் விஜயின் கருத்தை வரவேற்கிறேன். துபாய் போன போது கூட திமுக குடும்ப ஆடிட்டரை உடன் அழைத்து போனார்கள். அதன் அடிப்படையில் தான் விஜய் குற்றச்சாட்டை இருக்கிறார். தாங்கள் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்றால் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த முதல்வர் வெள்ளை அறிக்கை ஏன் கொடுக்கப்பட கொடுக்கட்டும் என்றாரா. அது மட்டுமின்றி அப்போதே செய்தியாளர் ஒருவர் நீங்கள் தனி கட்சி ஆரம்பிக்க உள்ளீர்களா கேட்டதற்கு அதற்கு நொடியும் யோசிக்காமல் தனி கட்சி ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன் என்று அண்ணாமலை கூறிவிட்டு சென்றாராம். தனி கட்சி தொடர்பான கருத்துக்களை அவர் மறுக்கவில்லை என்பதால் அண்ணாமலை அவர்கள் இந்த பதில் அரசியல் அரங்கில் கவனங்களெல்லாம் ஈர்த்து வந்த நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் யாருடன் சேர்ந்து கூட்டணி வைக்கப் போகிறார்?